திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவை முன்னிட்டு நடைபெறவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு இளையான்குடி மாறனார் அன்னதான கூடத்திற்கு நன்கொடையாக 40 சிப்பம் அரிசியினை தருமபுரி மாவட்டம் பேகார அள்ளி பைரவ திரு ராஜா ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவில் நிகழவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக தருமபுரி மாவட்டம் பேகாரள்ளி கிருஷ்ணன் மளிகை கடை உரிமையாளர் ஐயா அவர்களுடைய குடும்பத்தார்கள் 10 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். பைரவ நிலையத்தின் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு ஸ்ரீ காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவில் நிகழவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக தருமபுரி மாவட்டம் பேகார் அள்ளி அருள் தரும் பார்வதி அம்மையுடன் அமர் நஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருக்கோயில் சார்பாக 3 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பைரவ நிலையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருவிழாவிற்கு நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக தருமபுரி மாவட்டம் கொட்டுமாறன அள்ளி KVR departmental store சார்பாக 5 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவில் நிகழவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக காரிமங்கலம் தனலட்சுமி ரைஸ் மில் சார்பாக ஒரு சிப்பம் அரிசியும், தமிழரசன் ஐயா அவர்களுடைய சார்பாக 25 சிப்பம் அரிசியும் நன்கொடையாக வழங்கப்படுகின்றது. அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அவர்களுக்கும் காலபைரவ அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவிற்கு நடைபெறவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக தருமபுரி மாவட்டம் மாக்கனூர் சிவபிரகாசம் ஐயா அவர்கள் 50 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுடைய குடும்பத்தார்களும் அவர்களுடைய செய்தொழிலும் மேன்மை பெற காலபைரவ பெருமானை வேண்டி திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவில் நடைபெறவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக அகரம் பைரவா ரைஸ் மில் மற்றும் அகரத்தை சார்ந்த பொதுமக்கள் தொண்டர்கள் 46 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் காலபைரவ பெருமானுடைய அருள் கிடைத்திட வேண்டிக் கொண்டு திருக்கோயில் சார்பாக அரிசி வழங்கிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவில் நிகழவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு அரிசியை நன்கொடையாக ஆவத்துவாடி கிராம மக்கள், வெக்காளியம்மன் கோயில் பக்தர்கள் 29 சிப்பம் அரிசியை வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவின் நித்திய அன்னதானத்திற்கு 20 சிப்பம் அரிசியை நன்கொடையாக கோடிப்புதூர் ஆசிரியர் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் குடும்பம் மற்றும் கோடிப்புதூர் வாழ் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து வழங்கியிருக்கின்றார்கள். அனைவருக்கும் காலபைரவ பெருமானுடைய அருள் கிடைத்திட வேண்டிக் கொண்டு திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவையொட்டி நடைபெறக்கூடிய நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி நகரம் எஸ்டி ஸ்போர்ட்ஸ் கடையினுடைய உரிமையாளர் 20 சிப்பம் அரிசி நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த கடையில் பணிபுரியக்கூடிய அத்தனை பேருக்கும் காலபைரவ பெருமானுடைய அருள் கிடைத்திட வேண்டி மனதார வாழ்த்தி திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நடைபெறக்கூடிய நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக பெரிய மொரசுப்பட்டி கிராமத்து ஊர் பெரியவர்கள், தொண்டர்கள் 22 சிப்பம் அரிசி நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு காலபைரவ பெருமானுடைய அருள் கிடைத்திட வேண்டிக் கொண்டு திருக்கோயில் சார்பாக ஊர் பெரியவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவை முன்னிட்டு நடைபெறவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு கிருஷ்ணகிரி ஏ ராஜன் ஐயா அவர்கள், அவர்களுடைய சுற்றத்தார்கள் 25 சிப்பம் அரிசி நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் காலபைரவ பெருமானுடைய அருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழவும் திருக்கோயில் சார்பாக அவர்களை வாழ்த்தி நன்றி கூறுகின்றோம்.
பைரவநாதா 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 பவாய நமோ.
பைரவநாதா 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 பவாய நமோ.
பைரவநாதா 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 சர்வாய நமோ.
பைரவநாதா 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 சர்வாய நமோ.